அறிவோம் இன்று நமதே இமயமலை ஹரித்வார் கங்க ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று அமாவாசையை முன்னிட்டு மாலையில் ஸ்ரீ கங்கம்மா ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோயில் இட்லி பிரசாதம் வழங்கப்பட்டது மேலும் இதற்கு நமது அன்பரான ராமு ராணி தம்பதியினர் அன்னதானம் வழங்கியுள்ளார் மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்க சாது சனியசில் வாழ்த்துகிறோம் ஹரி ஓம் யஜமானசியசு சக குடும்ப சகபர்வரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யா அபிவித்திய சர்வீய சீக்கிரி பிரார்த்தம் சர்வ சிவன பூர்வ சகலோகமான கர்ப சித்தியார்த்திய வியாபாரஸ்தானி பார்த்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுவம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமே சுபமஸ்து சிவாய நமவேன சிந்தனை செய்தால் அபாயம் ஏதும் இல்லை சிவாய நமவேன சிந்தனை செய்தால் அபாயம் ஏதும் இல்லை அருணாச்சலம் போலொரு தெய்வமும் கேது அறிந்திடுத்துயரமில்லை நீயும் அடைந்திடு சிவனின் அருணமலையேதான் சிவ பாதம் வாடும் மலை வேதம் போது மலை செக்கச்சி வந்த மலையேதான் என் கோணமாயே காந்தமா பிரம்மாண்டமாய் பேராற்றலா காட்சி காட்டும் மலையே எங்கும் தீர்க்கம் சூழும் மலையே அதை அறிந்து புரிந்து நடந்து நட செய்திடுவோம் என்னாலும் திருவருள் அடைந்திடுவோம் மலையேதான் பசும் சோலை சூழும் மலை ஜோதியான மலை சித்தர் வாழும் மலையேதான் பரும் தோற்றமாய் கம்பீரமாய் கடல் மூட்டமாய் கைலாயமாய் கோலம் காட்டும் மலையே சுயம்பு ரூபமான மலையே அதை அடைந்து அடைந்து பணிந்து பணிந்து தரிசனம் கண் రాగ అనలెల్ ఒళిమై హరగర శంకర అరుళం దైవమై తగతగ తగవేణ అనరుమల హరగర శంకర అరుళం దైవమై తగవ శివను ఆడుమై குறையும் அருணமலை சகதி சகவன சிவனு ஆடுமலை திரிபுரம் எரித்து